அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, சரோனி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். Advertise number nine six nine, ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு சென்ட்டு, திருநெல்வேலியில் வடக்கு பகுதியில் தாரோட்டிலிருந்து நானூற்றி முப்பத்தஞ்சு மீட்டர் கிழக்கிருந்து மேற்கு நோக்கி thirteen point two feet width of road, mud road தான். நம்மளுக்கு அந்த mud road frontage one eighty feet இருக்குது. தெற்கு வடக்கு முந்நூற்றி எழுபத்தெட்டு அடி நீளமாக இருக்குது. செம்மண் பூமி தான். மேலே கரம்பை டேங்க் சில்ட்டு கவர் பண்ணதுனால கொஞ்சம் பிளாக் இன் நேச்சராக இருக்குது. சிங்கிள் சைன் ஹோல்டர், தனிப்பட்டா. கரண்ட் செல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிச்சிருக்கிறாங்க. நல்ல டாக்குமெண்ட்டு. தேவைப்படுறவங்க சேனலோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.